Tube Tamil வணக்கம். ரஷ்யாவினுடைய ஆயில் உலக நாடுகளுக்கு சீராகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது. பொருளாதார தடைகளை விதித்தாலும் ரஷ்யா அவற்றிற்கு உள்ளால் ஏமாற்று வேலைகளை செய்து தன்னுடைய நாட்டில் உற்பத்தியாகும் ஆயிலை உலக சந்தைக்கு கொண்டு சென்று கொண்டுதான் இருக்கின்றது. இந்த விடயத்தில் ஆறு முக்கிய டிப்ஸ்கள் இருப்பதாக டென்மார்க்கில் இருந்து வெளியாகும் ஜூலன் போஸ்டன் பத்திரிகை குறிப்பிடுகின்றது. கப்பல் வர்த்தகத்தில் பிரபலமான மேஸ்க் நிறுவனங்கள் போன்ற நிறுவனங்களை வைத்திருக்கின்ற டென்மார்க் இந்த கருத்தை கூறுவதானது ஆழ்ந்த ஆய்வின் அடிப்படையில் வந்திருக்கின்றது. எனவே கப்பல்களில் என்ன நடைபெறுகின்றது, கப்பலுக்கு போகலாம், கை நிறைய பணம் உழைக்கலாம் என்று நினைப்பவர்கள் அறிய வேண்டியதும், பட்டணம்தான் போகலாமடி பெண்ணே பணங்காசு வாங்கலாமடி என்ற எண்ணங்களை மாற்றி சிந்திப்பதற்கும் இந்த செய்தி உதவியாக அமைகின்றது. ஆகவே எல்லோரும் கவனமாக கேட்டு பாருங்கள். முதலாவது, ரஷ்யாவில் இருந்து ஆயிலை ஏற்றுமதி செய்ய முடியாது. இதற்கு சர்வதேச தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சர்வதேச தடையை எப்படி உடைப்பது? சர்வதேச சட்டங்களில் இருக்கின்ற ஓட்டைகளை அடையாளம் கண்டு அதன் மூலமாக ரஷ்யா தப்பி பிழைத்து வருகின்றது. இதற்கு ஆறு முக்கிய தகவல்களை கூறுகின்றார்கள். முதலாவது, ரஷ்யாவினுடைய ஆயில் மறைப்பு செய்யப்பட்ட கப்பல்களினால் ஏற்றுமதியாகின்றது. ரஷ்யா மீது தடை விதிக்கப்பட்ட பின்னர் ரஷ்ய கப்பல்கள் ஏற்றுமதியில் ஈடுபடாமல் குறைந்து செல்ல புதிய கப்பல்கள் அந்த இடத்திற்கு வந்தன. இந்த கப்பல்கள் ரஷ்யாவிற்கு சொந்தமானவை அல்ல. மிக பழைய தாழ்க்கப்பட வேண்டிய கப்பல்களை இந்த வர்த்தகத்தில் அவர்கள் இணைத்துக் கொள்ளுகின்றார்கள். இத்தகைய கப்பல்களில் ஏற்றி வரப்படும் ஆயில் சூழல் மாசுபட்ட ஆயிலாக மாறும். இதை வளர்ந்த நாடுகள் ஒரு காலமும் கையால் தொட்டு கூட பார்க்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட தரம் குன்றிய நிலையில் இந்த ஆயில் இந்த கப்பல்களில் பயணிக்க தொடங்கும். கரளும் ஆயிலும் கலந்து ஏழை நாடுகளுக்கு செல்லும். இந்த ஆயிலை எகிப்து, வடகொரியா, வெனிசுலா, இந்தியா போன்ற நாடுகள் வாங்குவதாக அந்த கட்டுரை சுட்டிக்காட்டுகின்றது. இந்த கப்பல்களுக்கு இப்பொழுது புதிய வேலையையும் வழங்குகின்றார்கள். ரஷ்யாவில் இருந்து கடலடியால் செல்லுகின்ற இணைய கேபிள்கள் மற்றும் மின்சார கேபிள்கள் போன்றவற்றையும் வெட்டி செல்வதற்கான வேலை திட்டங்களையும் வழங்கி விடுகின்றார்கள். இதனால் இந்த கப்பல்கள் சர்வதேச கிரிமினல் வேலைகளுக்கும் பயன்படுத்தப்பட்டு வருவதாக அது சுட்டிக்காட்டுகின்றது. இப்பொழுது ரஷ்யா நடத்தி கொண்டிருக்கின்ற ஹைபிரிட் போர் என்று கூறப்படுகின்ற ரஷ்யா என்று தெரியாமல் யாரோ ஒருவர் செய்வது போல இந்த சம்பவங்கள் நடைபெறும். இரண்டாவது கேள்வி, இப்படியான கப்பல்கள் உலக அரங்கில் எத்தனை நிற்கின்றன என்றால் சட்டலைட் படங்கள் மூலமாக இவை குறித்த ஆய்வுகள் நீண்ட காலமாக நடைபெற்று வருகின்றன. சுமார் எழுநூறு வரையான கப்பல்கள் உலக பரப்பில் சட்டமுரணாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. இது ஒரு அதிர்ச்சி செய்தியாகும். டென்மார்க்கை அண்டிய பால்டிக் கடல் பகுதியில் நாற்பத்தி ஐந்து கப்பல்கள் இப்படி செல்கின்றன.
பிரிட்டனினுடைய கப்பல்கள் தொடர்பான ஆய்வு பிரிவு தகவல் தருகையில் ரஷ்யா மீதான பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டதன் பின்னதாக இப்படி சட்ட முரணாக போலி கொடிகளுடன் ஓடுகின்ற பழைய கப்பல்களினுடைய எண்ணிக்கை கடல் பிராந்தியத்தில் இரட்டிப்பாக அதிகரித்திருப்பதாகவும் தெரிவிக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் பின்னர் ஆயில் ஏற்றுமதி செய்கின்ற கப்பல்களின் எண்ணிக்கை பத்து வீத உயர்வை தொட்டிருக்கின்றது. மூன்றாவது, இந்த கப்பல்களுக்கு யார் உரிமையாளர்? முன்னர் வந்த பனாமா பேப்பர்ஸ் என்று கூறப்படுகின்ற போலி ஏமாற்று நடவடிக்கைகள் போல இந்த கப்பலுக்கு ஒரு நிறுவனம் உரிமையாளராக இருக்கும் எங்கோ ஓரிடத்தில். இரண்டாவதாக அதை வாங்கி இன்னொரு நிறுவனம் நடத்தும். அதை மூன்றாவதாக இருக்கின்ற நிறுவனம் ரஷ்யாவிலிருந்து ஆயில்களை ஏற்றி செல்லும். இந்த மூன்றாவது நிறுவனத்திற்கும் முதலாவது நிறுவனத்திற்கும் நேரடி தொடர்பு இருக்காது. அதேவேளை இந்த கப்பலுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நேரடி தொடர்பு இருக்காது. இது ஒரு நவீன பனாமா பேப்பர்ஸ் மோசடி போல நடைபெறும். இதில் பணியாற்றுகின்ற மாலுமிகள் யார் என்றால் உலகம் முழுவதிலும் இருந்து மாலுமிகள் எடுக்கப்படுவார்கள். ஆகவே நான் கப்பலில் வேலைக்கு செல்லுகின்றேன் என்று ஏழை நாடுகளில் இருந்து கப்பலில் புறப்படுகின்றவர்கள் எத்தகைய கப்பல்களில் நாங்கள் ஏறப்போகின்றோம் என்பதை தெரியாமல் ஏறினால் இது போன்ற ஆபத்துக்களில் அவர்கள் மாட்டுப்படவும் நேரிடும். இந்த கப்பல்களில் பெரும்பாலானவை பனாமா நாட்டினுடைய கொடியை ஏந்தி நிற்கும், இல்லையேல் கொக் தீவுகளினுடைய கொடியை ஏந்தி நிற்கும். இவர்களுக்கு கொடிக்கான பணத்தை வழங்கினால் சரி, மற்றபடி எல்லாமே வேறு யாரோ வர்த்தகத்தை நடத்தி கொண்டிருப்பார்கள். ரப்பர் ஸ்டாம்பாக இந்த ஏழை நாடுகளினுடைய கொடிகள் பறந்து கொண்டிருக்கும். உதாரணமாக பின்லாந்து நாட்டில் கேபிளை அறுத்தது தொடர்பாக சந்தேகத்தின் பெயரில் ஒரு கப்பல் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. ஈகிள் ஐந்து என்பது இதனுடைய பெயர். டேட்டா கேபிள்களை வெட்டியதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இது கூக் தீவில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உரிமையாளர் கரவாலா L L C F Z என்கின்ற நிறுவனம். இது அரபு எமிரேட்ஸில் இருக்கின்றது. ஆனால் வேடிக்கை என்னவென்றால் இந்த கப்பலை ஓடி சென்றது இந்தியாவில் இருக்கின்ற நிறுவனமாகிய பெனின்சுலா மேரிடைம். ஆகவே கப்பலின் கொடி கூக் தீவுகளின் கொடி, கப்பலினுடைய உரிமையாளர் அரபு எமிரேட்ஸில், இந்த கப்பலை நடத்துகின்றது இந்திய நிறுவனம். இதில் பணியாற்றுகின்ற மாலுமிகள் யார்? அவர்களுக்கு இது எதுவுமே தெரியாது. உலகத்தின் பல பாகங்களில் இருப்பார்கள். இவர்களுக்கு சர்வதேச கருப்பு பட்டியல் என்றால் என்னவென்று எத்தனை பேருக்கு தெரியும் என்ற ஆய்வை கூட செய்ததாக இல்லை. எனவே இதில் பலத்த ஏமாற்றுக்கள் இருக்கின்றன. இந்த பெனின்சுலா மேரிடைம் நிறுவனம் ஆயிலை ஏற்றிக்கொண்டு டென்மார்க் கடல் வழியாக சென்றிருக்கின்றது. அதேவேளை சர்வதேச கடல் பரப்பில் இவர்கள் செல்கின்ற பொழுது இவர்களை எதுவும் செய்ய முடியாத சூழலும் இருக்கின்றது. நான்காவது கேள்வி, இந்த கப்பல்கள் மிக ஆபத்தானது ஏன்? இந்த கப்பல்களினுடைய கரல் இதில் கொண்டு செல்லப்படுகின்ற ஆயில் கசிவு ஏற்படுமாக இருந்தால் பெரும் சூழல் மாசுபடல் ஏற்படும். அதை தவிர இதில் பணியாற்றுகின்ற பணியாளர்களுக்கு மிகப்பெரிய சூழல் மாசுபடுதலால் உண்டாகின்ற வருத்தங்கள் பெரும் நோய்கள் ஏற்படுவதற்கு காரணமாக அமையும். கடலும் பழுதடைந்து, கடலில் இருக்கும் உயிரினங்களும் பழுதடைந்து, இதில் செல்கின்றவர்களும் பழுதடைந்து, இதில் வருகின்ற ஆயிலை பாவிக்கின்ற இயந்திரங்கள் கூட பழுதடையக்கூடிய அளவிற்கு இவை இருக்கும் என்று அது கூறுகின்றது.
ஐந்தாவது, இவர்களுடைய பெயர்கள் பழைய ஐரோப்பாவில் இருக்கின்ற மன்னர்களினுடைய பெயர்களை கொண்டிருக்கும். எனவே பெயர்களை பார்த்தவுடன் இவை மீது சந்தேகிக்கப்பட முடியாதபடி போலி பெயர்களை வைத்தபடி இவை நகர்ந்து கொண்டிருக்கும். இதுதான் இதில் இருக்கின்ற தந்திரமாகும். தடைகள் இருந்தாலும் வர்த்தகம் திருட்டுத்தனமாக நடைபெறும். இப்படியான செயலை முன்னர் சர்வதேச சங்கம், அதாவது முதலாவது உலக மகா யுத்தம் முடிந்த பின்னர் அமைக்கப்பட்ட ஐக்கிய நாடுகள் சபை போன்ற சங்கம், அதனுடைய தோல்விதான் இரண்டாவது உலக மகா யுத்தம். அதனால் விதிக்கப்பட்ட தடைகளை இதுபோல முன்னர் இத்தாலி போன்ற நாடுகள் உடைத்து உலக யுத்தத்தை ஆரம்பித்திருக்கின்றன. இதே போலிக்கொடியில் சென்ற கப்பல்கள் போலத்தான் இப்பொழுது ரஷ்யாவினுடைய கப்பல்கள் செல்கின்றன என்பதும், முதலாவது உலக மகா யுத்தத்தில் கப்பல்கள் சென்ற வரலாறும் அதில் ஏற்பட்ட ஏமாற்றும் மோசடியும் சர்வதேச சங்கத்தின் தோல்வியும் இரண்டாவது உலக மகா யுத்தமும் ஐக்கிய நாடுகள் சபையும் இந்த கட்டுரையை எழுதியவர்களுக்கு தெரியுமா? தெரியவில்லை. ஆறாவதாக நாம் இனி என்ன செய்வது என்ற கேள்விக்கு அந்த கட்டுரை தருகின்ற பதில், ஐரோப்பிய ஒன்றியம், அமெரிக்கா, பிரிட்டன் ஆகிய மூன்று அணிகளும் இதுபோல போலிக்கொடியில் செல்லுகின்ற கப்பல்களை இனி கடல் பரப்பில் பயணம் செய்யக்கூடாது என்று கருப்பு பட்டியல் போடுவதற்கான வேலைகள் ஆரம்பித்திருக்கின்றன. இரண்டாவது, இத்தகைய கப்பல்களை ஓடுகின்ற நிறுவனங்கள் எக்காரணம் கொண்டும் புதிய கப்பல்களை வாங்கவும் வர்த்தகம் செய்ய முடியாத நிலையும் வருகின்றது. மூன்றாவது, இந்த கப்பல்கள் தங்குவதற்கான துறைமுகங்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற அறிவிப்பும் வரப்போகின்றது. இவ்வாறு இந்த எழுநூறு கப்பல்களை முடக்குவதற்கான வேலைகள் இப்பொழுது தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே கப்பலில் வேலை செய்ய போகின்றோம். கப்பல் பயணம் என்பது எல்லாவற்றையும் கற்று அதில் பணியாற்றுவதை விட உலக அறிவும் உலகில் என்னதான் நடைபெறுகின்றது என்ற நிலையையும் கூடவே கற்றுக்கொள்ளாமல் கப்பல் பயணங்களை செய்கின்ற பொழுது வருகின்ற ஆபத்துக்கள் மிகவும் பாரதூரமானவை. இன்று வர்த்தக கப்பல் பயணம் என்பது பழைய வீக்கிங் காலத்து ஆபத்து போல இன்று மாறி இருக்கின்றது. எனவே எச்சரிக்கையாக இருப்பதற்கு இந்த ஆக்கம் நமக்கு துணையாக அமைகின்றது. இது ரஷ்யாவினுடைய ஆயில் உலகத்தினால் தடுக்கப்பட்டாலும் அந்த தடைகளை முறியடித்துக் கொண்டு உலகத்தில் இருக்கும் பலவீனங்களை கண்டறிந்து அந்த பலவீனங்களின் ஊடாக மோசடியான விதத்தில் போலி கொடியில் ரஷ்ய ஆயில் உலக அரங்கை தொட்டு கொண்டிருக்கின்றன. இதில் வேடிக்கை என்னவென்றால், ரஷ்யாவிடம் ஆயில் வாங்கியவர்கள் பணத்தை கொடுக்காமல் டிமிக்கி விடுவதும் இன்னொரு பிரச்சனையாக இருக்கின்றது. இப்படி இதற்குள் பல வேடிக்கைகள் இருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.